கல்யாணம் பண்ணிட்டு யாருமே நிம்மதியா இல்ல, பொன்னியின் செல்வன் பட நடிகை சொன்ன பதில். மலையாள சினிமாவில் அறிமுகமாகி தமிழில் ஆக்ஷன் படத்தின் மூலம் அறிமுகமானவர் ஐஸ்வர்யா லட்சுமி. இதைத் தொடர்ந்து இவர் நடிப்பில் வெளியான கட்டா குஸ்தி படம் மிகப்பெரிய பெயரை இவருக்கு வாங்கி கொடுத்தது. அதோடு மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த பிரம்மாண்ட படைப்பான பொன்னியின் செல்வன் படத்தில் ஐஸ்வர்யா லட்சுமி ஒரு முக்கியமான ரோலில் நடித்து அசத்தியிருந்தார். தற்போது தக் லைஃப் படத்தில் முக்கிய ரோலில் மணிரத்னம் இயக்கத்தில் நடித்து வருகிறார். சமீபத்தில் திருமணம் குறித்த கேள்விக்கு ஷாக்கான ஒரு பதிலை கொடுத்துள்ளார். முப்பத்தி நான்கு வயதாகும் ஐஸ்வர்யா லட்சுமி திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்றும் நீண்ட யோசனைக்கு பிறகுதான் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இருபத்தி ஐந்து வயது வரை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டதாகவும், எனக்கு திருமணம் என்ற விஷயத்தில் எப்பொழுதுமே நம்பிக்கை இருந்ததில்லை. என்னை சுற்றியுள்ள நட்பு வட்டாரத்தில் திருமணம் செய்து கொண்டவர்கள் யாருமே நிம்மதியாக இல்லை என்றும் கூறியிருக்கிறார். மேலும் என் தாயிடம் மேட்ரிமோனியில் ஒரு கணக்கை தொடங்கச் சொன்னேன். அவரும் துவங்கினார். ஆனால் அதில் என் புகைப்படத்தை பார்த்த பலரும் அது போலியான கணக்கு என்று நினைத்துக் கொண்டனர். ஆனால் அது உண்மையான என்னுடைய மேட்ரிமோனி கணக்கு என்றும் தெரிவித்துள்ளார் ஐஸ்வர்யா லட்சுமி.